அவர் நமக்கு அருளி செய்திருக்கின்ற இந்த வேலுக்கு என்று தனித்துவமாக அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய விருத்தம் வேல் விருத்தம் பத்து பாடல்களை உடையது இந்த வேல் விருத்தத்தை பாராயணம் செய்கின்ற போது எவ்வகையான நலன்கள் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கறத சிந்தனை பண்ணணும் வேல் என்பது இருளை நீக்கி ஞான ஒளியை தரக்கூடியது அப்ப அஞ்ஞானத்தை நீக்கி மெஞ்ஞானத்தை தரக்கூடியது அஞ்ஞானம் இப்ப நமக்கு இருக்கக்கூடிய அறிவு முழுமை பெற்ற அறிவா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் எப்ப அந்த அறிவு முழுமை பெறுகிறது அப்படின்னா அது முதிர்ச்சி அடைகின்ற போது அது தேர்ச்சி பெறுகிற போது அதில் இருக்கின்ற எல்லாம் அது களைகின்ற போது அது முழுமை பெறுகிறது இது யாரால் நடைபெறும் ஒரு பேரொழி பிரகாசம் ஒரு இடத்தில் ஏற்பட்டது அப்படின்னா யாரும் சொல்லாம கொல்லாம அங்க இருக்கக்கூடிய இருட்டு என்ன பண்ணோம் தானே விலகி சென்றுவிடும் அதுபோல வேல் என்கின்ற